இங்க ஒரு போட்டி ஒண்ணு நடக்க போகுது. அவங்க முன்னாடி இருக்கிற பாட்டில சரியா அம்பா எரியணும். இதே மாதிரி மூணு ரவுண்டு நடக்க போகுது. மூணு ரவுண்டுலயும் யாரு அதிகமா ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் வின்னர். ஜெயிக்கிறவங்களுக்கு அதிகப்படியான பணம் கிடைக்க போகுது. இந்த போட்டியில நாட்டோட இளவரசரும் அந்த நாட்டுக்கு புதுசா வந்த பொண்ணுக்கு நடக்குது. முதல்ல அஞ்சு பாட்டில் வச்சிருக்காங்க. இளவரசர் எல்லாத்துலயுமே சரியா அம்பா எரிஞ்சிருக்காரு. அந்த பொண்ணு நாலு பாட்டில சரியா எரிஞ்சிட்டு ஒரு பாட்டில சரியா எரியாம வேணும்னா தோத்தர்றா. இதனால அங்க இருந்தவங்க எல்லாருமே அவளை பார்த்து சிரிக்கிறாங்க. அடுத்த ரவுண்ட்ல ஆறு பாட்டில் வச்சிருக்காங்க. இந்த பொண்ணு ஆறு பாட்டிலையும் சரியா அம்பா எரிஞ்சிடறா. ஆனா இளவரசர் வேணும்னு ஒரு ரொம்ப தவற விட்டுறாரு. இதனால ரெண்டு பேருக்குமே டை ஆயிடுது. இளவரசர் அந்த பொண்ணு கிட்ட உன்னோட மொத்த திறமையும் அடுத்த ரவுண்ட்ல காட்டு, ரெண்டு பேர்ல யார் பெஸ்ட்னு பாத்தரலாம்னு சொல்றாரு. மூணாவது ரவுண்டு ஸ்டார்ட் ஆகுது. இதுல மொத்தம் பன்னெண்டு பாட்டில் வச்சிருக்காங்க. அங்க இருந்தவங்க எல்லாருமே இளவரசருக்கு சப்போர்ட் பண்ண அவரும் அம்பா ஒவ்வொரு பாட்டிலா போட ஆரம்பிச்சு மொத்தமா பன்னெண்டு பாட்டிலையும் போட்டுறாரு. அடுத்து இந்த பொண்ணோட டர்ன் வருது. இவளை பார்த்த உடனே அங்க இருந்தவங்க எல்லாருமே திரும்பவும் கிண்டல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இவ அதை எதையுமே கண்டுக்காம தாங்கிட்டு இருக்கிற மொத்த பன்னெண்டு அம்பையும் மேல தூக்கி போடுறா. அது கீழே வரும்போது இவ சுத்தி வந்து அந்த பன்னெண்டு அம்பையும் அடிக்கிறா. அந்த பன்னெண்டு அம்பும் சரியா பன்னெண்டு பாட்டில வந்து விழுந்துருது. இவளோட திறமையை பார்த்து அங்க இருந்தவங்க எல்லாருமே வாயடிச்சு போய் நிக்கிறாங்க.